அனைத்து குருமார்களுக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகம். நிறைய பேர் ஆன்மீகத்தை வந்து தவறாகவே புரிஞ்சுக்கிட்டு இருக்கோன்றது தான் என்னுடைய கருத்து. ஆனால் சரியாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க இதை பொறுத்தல் புறந்தள்ளிடுங்க. ஆன்மீகம் என்பது என்ன அப்படின்றீங்கன்னா, எங்கே சடங்குகளும் மதங்களுடைய வேலை முடிவடைகிறதோ அங்கிருந்து தொடங்குவது தான் ஆன்மீகம். ஏன் இந்த ஆன்மீகம் நம்மளுக்கு தேவை? சாதாரணமாக நம்ம பாட்டா வழிபாடு வழியே செஞ்சுட்டு போகக்கூடாதா? ஆன்மீகத்துக்கு ஏன் போகணும் அப்படின்னா, ஒரு பறவைக்கு வந்து ரெண்டு ரெக்கைகள், ஒரு பறவைக்கு இரண்டு சிறகுகள். அதில் ஒரு சிறகு எங்கேயாவது பழுதுபட்டாலும் அந்த பறவையால் பறக்க முடியாது. அதே போல் ஒரு மனிதன் வந்து உலகாய வாழ்க்கைக்காகவே போராடிக்கிட்டு இருந்துட்டோம் அப்படின்னாலும் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. ஆன்மீக வாழ்க்கைக்காகவே ச காவி உடுத்தி கொட்டை தரித்து மொட்டை தரித்து போயிட்டாலும் ஜெயிக்க முடியாது. ஸோ அப்போ இந்த ஆன்மீகமும் வேணும், லௌகீகமும் வேணும். இதை ரெண்டையுமே சமமாக பலன்படுத்தி சமப்படுத்தி பயணிப்பது தான் மனிதனுடைய வாழ்க்கை. இது ஏன் சார் ஆன்மீகத்தை வந்து எடுத்து நடுவில் சொருவுறீங்க? நாங்கள் தான் நல்லா தானே போயிட்டுருக்கோம். சில பேர் சில தொழில் பண்ணுறோம், சில பேர் ஜோதிடம் பார்க்குறோம், சில பேர் எதேதோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். வருமானம் தான் நிறைய போயிட்டுருக்கு. நல்லா மனைவி இருக்காங்க, மக்கள் இருக்காங்க, எல்லாம் சுகம் இருக்குது, சொத்து இருக்குது, கார் பங்களா எல்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது. உங்கள்கிட்ட நிம்மதின்னு ஒன்று இருக்கா? அமைதின்னு ஒன்று இருக்கா? உங்களுடைய இதயத்தை என்றைக்காவது அமைதியாக வைத்திருக்கிறீர்களா? உங்கள் இதயத்தை எப்பயாவது அமைதியாக வைத்து பார்த்துருக்கீங்களா? அனைவரும் பேசுவதை கவனிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நம்ம என்னைக்காவது நம்ம இதயத்தை வந்து அமைதியாக இருக்குன்னு நம்ம கவனிச்சிருக்கோமா? அப்போ அந்த அமைதியை ஏற்படுத்தக்கூடியது தான் ஆன்மீகம். இப்போ உங்களுக்கு இந்த காயத்ரி மந்திரம் ஒன்று தெரியும் உங்களுக்கு. ஓம் பூர்புவஸ்வாஹ தத்சவித்துர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோனக பிரசோதயாத். இந்த தீன்றது வந்து ரெண்டு இடத்துல வரும். இந்த தீன்றது என்ன அப்படின்னா மூலாதாரம். தீ என்பது மூலாதாரம். இந்த உலக சிருஷ்டிக்கு முன்பு இருக்கக்கூடிய இந்த இருட்டுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒளியற்றது, சக்தியற்றது, இருளற்றது, அனைத்தையும் அற்றது, இன்மை தன்மை. அதுக்கு பேர் வந்து நம்ம புரியறதுக்காக மூலாதாரம் அப்படின்னு வச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய ஆரம்ப ஒளி, அதுக்கு பேர் தான் வந்து தியோ அப்படின்னு சொன்னாங்க. ஏனஹா, அதாவது தமிழில் நம்ம சொல்லணும்னா தியானம். தி என்றால் ஆரம்ப ஒளி, யானம் என்றால் பயணம், வாகனம். அந்த வாகனம் தான் இந்த சரீரம். அப்போ அந்த ஒளி எங்கே இருக்குது? அந்த தீன்ற ஒளி எங்கே இருக்குது? அது நம்மக்கிட்ட இதயத்தில் இருக்குது. பகவத்கீதை நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. அதில் கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார், எல்லாத்தையும் விட்டு சர்வ தர்மான் பரிட்சத்தே மாமேக்கம் சரணம் ரஜா, எல்லாத்தையும் விட்டு தள்ளு, என்னை இதயத்தில் வச்சுக்கோ, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நம்மளுக்கு ஒன்றும் அறிவு இல்லை சார், நம்ம ஒன்றும் அறிவு கிடையாது. எல்லாமே நம்ம என்ன செய்யணும்னா, எல்லாம் பழமொழியில் ஒன்று சொல்ல, கட் கண்டதை படித்தால் பண்டிதன் ஆகலாம் அப்படின்னு. அது பண்டிதன் வந்து பேச்சு முறைக்கு ஒத்து போகலாம். ஆனால் பண்டிதன் என்பது பண்பட்ட மனம் இருக்கணுமே. அந்த பண்பட்ட மனம் இருந்தால் தானே பண்டிதனாக முடியும். அது இல்லாமல் எப்படி நம்ம பண்டிதனாக ஆக முடியும்? முடியாது. ஸோ அதுக்கு என்ன செய்ய வேண்டும்? நம்ம முக்கியமாக ஜோதிடர்களுக்கும் ஆன்மீகத்துக்கும் நிறைய நெருக்கங்கள் உண்டு. ஜோதிடர் என்பது வந்து சாமானியப்பட்ட விஷயம் அல்ல. ஜோதிடம், அந்த அந்த காயத்ரி மந்திரத்தில் சொல்லப்பட்ட அந்த தீன் இருக்கு இல்லைங்களா, அந்த ஒளி, அதுக்கு பேர் ஜோதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த தீபத்தினுடைய ஒளியை வந்து பிரகாசிக்க செய்கின்றது அனைத்து பிரபஞ்சமே. அந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான இருக்கக்கூடிய அனைத்து கோள்களுமே எல்லாமே இருக்குது. ஆனால் நம்ம என்ன செய்யறோம்னா, இதனுடைய தாத்பரியத்தை புரிஞ்சுக்கிறோம். ஒரு சின்ன விளக்கம் ஒன்று சொல்லிடுறேன் சார். இப்போது திருவண்ணாமலையை எடுத்துக்கிடுவோம். நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கதைகளும் புராணங்களும் இத்திகாசங்களும் எல்லாமே வந்து அதுக்குள்ளே சில ரகசியங்கள் இருக்குது. ஆலய வழிபாடு சால சிறந்தது. அவை பாட்டி சொல்லியிருக்காங்க, அறம் செய்ய விரும்பு. நாங்கள் செய்யின்னு சொல்லலை அவங்க, அறம் செய்ய விரும்பு. இந்த அறம் செய்ய விரும்பினால் அடுத்து என்ன சொல்கிறாரு? ஆறுவது சினம். விரும்பினாலே கோபம் போயிடும்ன்றாங்க சார். ஸோ அந்த அறத்தை செஞ்ச என்ன நடக்கும்? அந்த உலகமே நடக்கும். கோவிலில்லா ஊரிலே குடியிருக்க வேண்டாம், ஆலயம் தொழுவது சாலவும் சிறப்பு. ஏன் இதெல்லாம் சொன்னாங்கன்னா, ஒவ்வொரு ஆலயத்திலும் ஒவ்வொரு தத்துவங்கள் அமைந்துள்ளன. மனிதனுடைய வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அந்த ஆலயத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது எல்லாம் நாம் புரிஞ்சுக்கணும். சும்மா போயிட்டு தப்பாக எடுத்துக்காதீங்க நான் இப்படி சொல்கிறேன்னு சொல்லி. நம்ம வந்து எதேதோ செஞ்சுட்டு போய் நம்ம வழிபாடு பண்ணுறோம். நான் தவறுன்னு சொல்ல வரல. ஏதாவது ஒன்று ஆரம்பம் நம்மளுக்கு இறைவனை தொழுகிறதுக்கு ஒரு வழி தேவை. அந்த வழி அப்படியே இருக்கணும். நம்ம அஞ்சாம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அஞ்சாம் கிளாஸ் டீச்சர் நல்ல டீச்சர் சாப்பிட்றதுக்கெல்லாம் சாக்லேட் கொடுக்குறான்னு சொன்னால் அஞ்சாம் கிளாஸில் நம்ம உட்காந்துடுறோமா? மேலே படிக்கல, கல்லூரிக்கு போகலை, வேலைக்கு போகலை, சம்பாதிக்கலை, எல்லா சொத்தையும் சேர்க்குறோம். அது பரிணாம வளர்ச்சி இருக்கா இல்லையா? அதில் சாதாரண இந்த உடலை பேணி காக்கக்கூடிய வாழ்க்கைக்கே வந்து அந்த பரிணாம வளர்ச்சி இருக்கிறது. ஸோ இப்போ இந்த ஆன்மீகத்துக்கு ஏன் நம்ம பரிணாம வளர்ச்சிக்கு போக மாட்டேங்கிறோம்? ஆலய வழிபாடுனா ஆலய வழிபாடு தானா? வருஷ வருஷம் கெடா வெட்டுறது தான், வருஷ வருஷம் மொட்டை அடிக்கிறது தான், வருஷ வருஷம் எல்லாம் செஞ்சு, இதுதானா உண்மை? இதுதான் நம்மளுடைய ஆன்மீகமாக? இதை கடக்கணும் சார். ஒரு ஜோதிடன் வந்து ஒரு நம்ம கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்டுக்கிட்ட உட்காந்து பேசணும் அப்படின்னா
ஆன்மீகத்திலிருந்து வெளியே வந்து ஜோதிடம்னு சொன்னீங்க இல்லையா, அதனால மணி அடிச்சிட்டோம்.
மணி அடிச்சிட்டீங்க. ஜோ ஜோதிடர்களை நாடி வரக்கூடிய நமது வாடிக்கையாளர்கள் வந்து நம்ம கிட்ட வரும்போது எப்படி இருந்தார்களோ அந்த துன்பமோ வேதனையோ சந்தோஷமோ எல்லாத்தையும் மறந்து ஒரு புது வாழ்க்கை தரத்தை தெரிஞ்சுக்கிட்டு போகணும் சார் வெளியே. அப்படி போனால் தான் சார் ஜோதிடன் உண்மையான ஜோதிடன். அது இல்லாமல் நம்ம பலன் சொல்லிடுறதுன்றது அது சர்வசாதாரணம். நம்ம நம்ம குருநாதருடைய சேனல் பார்த்தாலே ஜோதிடர் ஆகிடலாம், அது எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் யார் ஜோதிடன், அந்த யார் ஜோதிடர், அந்த வந்த ஒரு நபரை வச்சு நம்ம திருப்திப்படுத்துகிறோமான்றது தான். சரி, மணி அடிச்சிட்டார் ஒரு மணி. இதுக்குள்ளே ஒரு யதார்த்தமான ஒரு பயிற்சி ஒரு ரெண்டு நிமிஷம்தான், அது செஞ்சு நான் முடிச்சுக்கிறேன். சரிங்களா? ஓகே. எல்லாரும் அவங்கவுங்க வசதியாக உக்காந்துக்கோங்க. பாதங்களை தரையில் நல்லா ரெண்டு பாதங்களும் தரையில் வச்சு உக்காந்துக்கோங்க. நான் ஒவ்வொரு உறுப்பாக சொல்கிறேன், அதை மட்டும் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு மட்டும் வாங்க. இந்த ரெண்டு மூணு நிமிஷத்தில் என்ன உணர்ந்தீங்கன்னு பாருங்கள், அப்புறம் ஆன்மீகத்தை பற்றி நீங்களே சிந்திச்சுக்குவீங்க. தொடங்கலாமா? அனைவரும் மென்மையாக கண்களை மூடிக்கொள்ளுங்கள். பூமி தாயின் சக்தியானது உங்களுடைய பாதங்கள் வழியாக ஊடுருவுகிறது என்றும் திடமான நம்பிக்கையுடன் அதை ஊடுருவ செய்யுங்கள். அந்த சக்தி பாதங்கள் வழியாக வந்து உங்கள் கால் விரல்கள் லேசாக அசைக்கவும். அந்த பூமி தாயின் ஆற்றல் உங்கள் உடலில் பரவி பாதங்களிலிருந்து கணுக்கால் வரை தளர்த்தி ஓய்வாக இருக்கச் செய்யுங்கள். மேலும் அந்த ஆற்றல் முழங்கால் வரை எடுத்துச் செல்லுங்கள். முழங்காலில் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி ஓய்வாக இருக்க விடுங்கள்.
அந்த பூமி தாயின் ஆற்றல் தொடைகளின் தசைப்பகுதிக்கிட்டு செல்லுங்கள். அங்கே இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி ஓய்வாக இருப்பதை உணருங்கள். மேலும் அந்த ஆற்றல் அமருமிடம் இடுப்பு பகுதியில் உள்ள சிக்கல்களை கரைத்து உருகி வெளியேற்றி ஓய்வாக இருப்பதை உணருங்கள். இப்பொழுது உங்கள் கவனம் முதுகு பகுதிக்கு செல்லட்டும். தண்டுவடம் கீழ்ப்பகுதியிலிருந்து புஜங்களின் மேல் பகுதி வரை உங்கள் முதுகு பகுதியை தளர்த்தி ஓய்வாக இருக்கச் செய்யுங்கள். அந்த பூமித்தாயின் ஆற்றல் வயிற்று பகுதி, நெஞ்சு பகுதிக்கு இட்டுச் செல்லுங்கள். இந்த இரண்டு பகுதிகளையும் வயிறு மற்றும் நெஞ்சு பகுதிகளை தளர்த்தி ஓய்வாக இருப்பதை உணருங்கள். இந்த ஆற்றல் உங்கள் புஜங்களில் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி ஓய்வாக இருப்பதை உணருங்கள். பூமி தாயின் ஆற்றல் உங்கள் இரு கைகளின் தோள்பட்டைகள், முழங்கைகள், கணுக்கைகள், மணிக்கட்டு, உள்ளங்கை விரல்கள் நுனி வரை ஊடுருவ செய்து தளர்த்தி ஓய்வடைய செய்யுங்கள். Relax, relax. இப்பொழுது உங்கள் கவனம் கழுத்தின் தசை பகுதிக்கு வரட்டும். உங்கள் கழுத்தில் உள்ள தசைகளை தளர்த்தி ஓய்வாக இருப்பதை உணருங்கள். அந்த பூமித்தாயின் ஆற்றல் உங்கள் முகத்தை நோக்கி செல்லட்டும். முகத்தில் உள்ள அனைத்து உறுப்புகளும், தாடை, கன்னங்கள், காது மலர்கள், முன்னெற்றி, புருவங்கள், கண் இமைகள், மூக்குத்தண்டு, வாய், உதடுகள், முகத்திலுள்ள அனைத்து தசைப்பகுதிகளையும் தளர்த்தி ஓய்வாக இருப்பதை உணருங்கள்.
இப்பொழுது உங்கள் கவனம் தலைப்பகுதிக்கு செல்லட்டும். தலையில் உள்ள அனைத்து பகுதிகளும் தளர்ந்து உச்சந்தலை வரை சென்று ஓய்வாக இருப்பதை உணருங்கள். இப்பொழுது உங்கள் உடல் முழுவதும் அந்த பூமி தாயின் சக்தியானது ஊடுருவி அனைத்து உறுப்புகளிலும் நிரம்பி தளர்த்தி ஓய்வாக இருக்கிறீர்கள். ஓய்வாக இருக்கிறீர்கள். உங்கள் உடம்பில் எங்காவதும் இறுக்கங்களோ வலியோ இருந்தால் அந்த இடத்தில் பூமி தாயின் சக்தியானது ஊடுருவி தளர்த்தி ஓய்வடைய செய்கிறது. இப்பொழுது உங்கள் கவனம் இதயத்தின் பக்கம் செல்லட்டும். இதயம் துடிக்கும் பகுதியில் உங்கள் கவனம் செல்லட்டும். அங்கே தெய்வீக ஒளி, தெய்வீக பிரகாசம், அமைதி, அன்பு அனைத்தும் நிறைந்திருப்பதை உணர்ந்து அதனுள் மூழ்கி செல்லுங்கள். மூழ்கி செல்லுங்கள். மூழ்கி செல்லுங்கள். மெதுவாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். எல்லாரும் ஓரளவு உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு மூணு நிமிஷத்தில் நீங்கள் இந்த இதயத்தை கொஞ்சம் அமைதியாக வச்சிங்க இல்லைங்களா, எப்படி இருந்தது? இதையே தான் சார் இதையே தான் சார் ஆன்மீகம் சொல்லுது. இதயத்தை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சுத்தமாக தூய்மையாகவும் சந்தோஷமாகவும் வச்சுக்கிட்டு இருக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த உடம்பு வந்து இயங்கும் சார். இதயத்தை நீங்கள் சந்தோஷமாக வைக்காமல், இதயத்தை அமைதி இல்லாமல் வச்சுக்காம நீங்கள் என்ன தான் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு அந்த அமைதி, அந்த பொறுமைன்றது வரவே வராது. உடலுக்கு தேவை குளியல், உணவு எல்லாம் உடலுக்கு தேவை. ஆனால் ஆத்மாவுக்கு என்ன உணவு கொடுக்குறீங்க? அந்த ஆத்மாவினோட உணவு தான் தியானம் சார். இதை தொடர்ந்து செயல்படுங்கள். சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய நம்பர் உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் இருக்குது. எந்த நேரத்திலையும் எப்படியாப்பட்ட சூழ்நிலையிலையும் என்னை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.